எந்த பொண்ணு காலங்காத்தால கண்ணு முழிச்சா ஜன்னலுக்கு வெளியே குப்பையை அள்ளுறவங்க இந்த ஜன்னலுக்குள்ள தள்ளி விட்டு போக பாக்குறாங்க. ஐயோ உள்ள தள்ளிடாதீங்க அப்படின்ட்டு இவங்க பறந்து போய் பிடிக்கிறாங்க. ஆனா அந்த குப்பையோட சேர்ந்து இவங்களும் டம்பக்கடின்னு கீழே விழுந்துறாங்க. சரி நம்ம வேலை கிளம்புவோம் அப்படின்னு டைம் பார்த்தா ஏழே கால் ஆயிடுச்சு. ஐயோ எட்டு மணிக்கு நம்ம ஆபீஸ்க்குள்ள இருக்கணுமே அப்படின்னு கடகடன்னு ரெடி ஆகும் அப்படின்னு குளிக்கலான்னு பாத்ரூம்ல போறாங்க. ஆனா அங்க போனா ஒரு மாஃப் வெளியவே லாக் பண்ணிருது. சரி குளிச்சாச்சு வெளியே போலாம் அப்படின்னு இவங்க வெளியே கதவு திறந்தா கதவு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. எப்படியாச்சும் வெளியே போயிடணும் அப்படின்னு இவங்க என்னென்னமோ பண்ணி ட்ரை பண்றாங்க. அந்த லாக்கு கையோட வந்துருது. பட் இருந்தாலும் விடாமுயற்சியை கை விடாம கதவு திறந்து வெளியே போய் சாப்பிடுவோம் அப்படின்னு டோஸ்ட் ஆன் பண்றாங்க. அந்த டோஸ்ட்டும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. சரி எப்படியாச்சும் வேலை செஞ்சு தொலை அப்படின்னு பிரெட் எடுத்து ஜாம போட்டுட்டு சாப்பிடலான்னு போனா அந்த பொண்ணு டாவக்கடின்னு கீழே வந்துருது. சரி டைம் ஆச்சு வேலைக்கு போவோம் அப்படின்னு சைக்கிள் எடுத்தா அந்த சைக்கிளும் பஞ்சரு. கடைசியில் எப்படி காத்தடிச்சுட்டு அந்த வேலைக்கு போய் நின்னா சாரிப்பா இன்டர்வியூக்கு ஆள் எடுத்துட்டாங்க, நீங்க நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அனுப்பிச்சு விட்டுறாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில பிரச்சனை இல்ல, பிரச்சனை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்றவங்களா இந்த சிரிக்கிற எமோஜியை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். டடா பை.